கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய வே Agri Expo two thousand twenty four அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா விதவிதமான வெட்டிவேர் ஐட்டம்ஸ் வந்து வெட்டிவேர் கைவினைப் பொருட்கள் விதவிதமாக டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இதில் வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மிகுந்த நம்ம எளிதில் பயன்படுத்தி பயன்பெறக்கூடிய வகையில் எல்லாமே வடிவமைக்கப்பட்டு சிறப்பான ஒரு எக்ஸ்போ வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வெட்டிவேர் ஐட்டம்ஸ் வந்து நிறைய விதவிதமான வெட்டிவேர் ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த வருஷம் புதுசாக லான்ச் பண்ண சில ஐட்டங்களும் நம்ம இதில் வந்து நம்ம வச்சுருக்கோம். அதில் ஒரு பொருளை வந்துட்டு நம்ம வீட்டோட அலங்கார பொருட்களாக ஒரு வெட்டிவேர் நிலை வாசல் தோரணமாக இருக்கட்டும், நிலை மாலையாக இருக்கட்டும், அது மாதிரி ஒவ்வொரு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ஏதோ ஒரு ஒரு மெட்டீரியலில் நம்ம வாங்கி பயன்படுத்திட்டு தான் இருப்போம். ஆனால் இது வந்து அதுவனால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்லி அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம வாங்கி அலங்காரத்துக்காக மட்டுமே பயன்படுத்துவோம். ஆனால் இந்த வெட்டிவேர் ப்ராடக்ட் வந்து அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இல்லை. அதாவது இது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய வேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய வேருக்கு வந்து ரொம்ப அதீத சக்தி இருக்குது. அதாவது ஆன்மீக ரீதியாகவும் சரி, அதே மாதிரி ஆரோக்கிய ரீதியாகவும் சரி, மன ரீதியாக உடல் ரீதியாக அனைத்து நன்மைகளையும், அதே மட்டும் நிலம் நிலம் நிலத்துக்கும் நல்லா வளத்தை கொடுக்கக்கூடிய இந்த வேர் வந்து நல்லா வந்து மண் அரிப்பு இல்லாமவும் அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகளெல்லாம் போக்கக்கூடிய போக்கிட்டு விவசாயியோட நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா அந்த வெட்டிவேர் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா அற்புதமான இந்த வாசனை, அதாவது பெருமாளுக்கு ரொம்ப மிகவும் உகந்த இந்த வாசனை வந்து இருக்கிற இடத்தில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த வாசனையே பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை வந்துட்டு ஒரு வசீகரிக்கக்கூடியதாகவும், கெட்ட சக்திகளுக்கெல்லாம் இந்த வாசனை பிடிக்காதனால எந்த துர்தேவதைகளோ கெட்ட சக்தியோ அல்லது கெட்ட அதிர்வலைகளோ இதெல்லாம் வந்து நம்மளை தாக்கா தாக்காமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த வெட்டி வேர் வாசனைக்கு அந்த வேருக்கு இருக்குது. இந்த வேரை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது உடல் ரீதியாக நிறைய விதமான நோய்களை குணப்படுத்துகிறதாக நம்ம சித்தர்கள் வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து அழகு குறிப்பிலையும் பார்த்திங்கன்னா நிறைய எல்லா அழகு குறிப்புகள்லையுமே இந்த வெட்டிவேர் ப்ராடக்டை நறுமணமாகத்துக்காகவும் அதே சமயம் நிறைய நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் நிறைய விதமான ஸ்கின்னை வந்து ரொம்ப சாஃப்டாக மென்மையாக மாற்றக்கூடிய ஆற்றல் உடையதாகவும் ரொம்ப குளிர்ச்சி தன்மை உடையதாகவும் இருக்குது. அதாவது பித்த உடம்புக்காரவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குளிர்ச்சி இது வந்து ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப உடல் சூடு, இந்த மாதிரி சூட்டு கொப்பளங்கள் வர்றது, வாய் புண்ணா, அல்சரு, இந்த மாதிரி மூலம் சம்மந்தமான பிரச்சனைகள், அந்த மாதிரி நிறைய நோய்களுக்கு ஹீட் சம்மந்தமான வரக்கூடிய அனைத்து நோய்களையுமே க்யூர் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து வந்து இந்த வெட்டி வேர் வெட்டி வேர் பொருள்களுக்கு இருக்குது. இப்போ நம்ம இந்த நறுமணமே பார்த்திங்கன்னா நாற்பது வகையான நோய்களை குணப்படுத்துது அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த இந்த பொருளை நம்ம வீட்டில் பயன்படுத்துறது மூலிமா அந்த நறுமணத்தை நம்ம டெய்லி நம்ம சுவாசிச்சுட்டே இருப்போம். அப்படி சுவாசிக்கும் பொழுது நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளை அறியாமலே நம்மளை நம்ம உடம்பு வந்து ஹீல் ஆகிக்குது. அதே சமயம் நமக்கு வந்துட்டு பார்க்குறக்கும் அழகாகவும் இருக்கும். எந்த துர்த சக்தியும் கண் திருஷ்டியும் நமக்கு ஏற்படாது. நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு கவசம் தான் இந்த வெட்டி வேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த வெட்டி வேரில் நமக்கு நம்ம பயன்பாட்டுக்கு தகுந்த மாதிரி மாலைகளாக, அதாவது சுவா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கும் சரி, நம்ம கோயில்களுக்கும், அதனால தான் பார்த்திங்கன்னா அந் ஆதி காலத்துலேருந்தே இந்த சாமிகளுக்கெல்லாம் எதுக்காக இந்த வெட்டிவேர் மாலைகள் பிரத்யேகமாக அந்த காலத்திலே தயார் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா, அதிகமாக கூடக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிருமிகள், மக்கள்கிட்டேருந்து வரக்கூடிய வே இது கிருமிகள், இந்த கண் திருஷ்டிகள் எல்லாம் நீக்கக்கூடிய ஆற்றல் உடையது அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து அதிகமாக சுவாமிகளுக்கெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இதன் மூலயமா பார்த்திங்கன்னா நல்ல அதிர்வலைகளை அந்த இடத்துல, இந்த மாலை இருக்கிற இடத்துல ஏற்படுத்தும். அப்போ நல்ல அதிர்வலைகள் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாலைகளை சுவா சுவாமி சிலைகளுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இதை நம்ம வீட்டிலையும் வாங்கி நம்ம வீட்டில் இருக்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கோ அல்லது மாலை படங்களுக்கோ மாலையாக நம்ம சாற்றும் பொழுது இன்னும் நமக்கு டெய்லி மாலை வாங்கி போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் போயிடும். அதே சமயம் இது வந்து உங்களுக்கு பல வருடங்கள் நம்ம இந்த ஒரு பத்து வருஷத்துக்கு கூட நம்ம அதிகபட்சமாக இந்த மாலையை நம்ம பயன்படுத்திக்க முடியும். இந்த மாலைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி நிலைவாசல் தோரணம், எந்த கெட்ட சக்திகளும் உள்ளே வராமல் அங்கேயே தடுக்கக்கூடிய ஆற்றலுடையதாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வெட்டி வேர்லேயே பார்த்திங்கன்னா விநாயகர், அந்த மாதிரி கந்திஷ்டி விநாயகர், அதை பார்க்கும் பொழுதும் சரி, அந்த நறுமணத்தை நுகரும் பொழுதும் சரி, நமக்கு பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுகளுமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக தயாரிக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி பழக்கூடைகள், பூக்கூடைகள்லாம் இதிலெல்லாம் வாங்கி நம்ம ப பழங்கள் பூவெலாம் வைக்கும் பொழுது சீக்கிரத்தில் வாடாமலும் கெட்டு போகாமலும் பூச்சி வைக்காமலும் பாதுகாக்கக்கூடிய, பொதுவாக பூச்சி வந்து எக்ஸ்ட்ரா வரக்கூடிய பூச்சிகள்லாம் அதில் வரவே வராது. அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான். அந்த வாசனைக்கே பார்த்திங்கன்னா பூச்சிகள் வராது. நம்ம வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜு மாதிரி நல்லா அவங்களுக்கு ரெண்டு மூணு நாளைக்கெல்லாம் அது நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே பயன்படுத்திக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வேர் தான் இந்த வேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் நம்ம எந்த பொருளை பயன்படுத்தினாலும் எந்த கெட்ட அதிர்வலைகள் இதில் வந்து எடுத்துரும். எடுத்துகிட்டு நமக்கு நல்ல அதிர்வலைகளை மட்டுமே அது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலுடையது தான் இந்த வெட்டி வேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து யோகா மேட்டாக இருக்குது, அந்த மாதிரி பூஜா மேட்டு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சேர் மேட்டு. அதே மாதிரி சேர் மேட்லாம் எதுக்கு நம்ம மெயினாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார் மேட்டு, சேர் மேட்டெலாம் ரொம்ப நேரமாக ஒரே ஒரு கடைகள்லையோ ஒரு இதுகளிலே உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடியவங்க அல்லது ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் உட்காந்தே வேலை செய்யக்கூடியவர்கள் சேரில் வாங்கி போடும் பொழுது அவங்களுக்கு வந்து மூளைச்சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய சூடு ஏற்படாது, பாடி ஹீட் ஆகாமலும் அதனால் ஹீட்னால் வரக்கூடிய நோய்கள் வராமலும் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த மேட்டை பயன்படுத்துறது மூலியமாக அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கார் டிரைவிங் பண்ணக்கூடியவங்க, அதாவது ரொம்ப நேரம் லாங் டிரைவ் பண்ணக்கூடியவங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நிறைய இந்த பாடி ஹீட் ஆகும். அதே சமயம் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுறப்போ அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் ஏற்படும் டிரைவர்ஸ்க்கெலாம் வந்துட்டு. அதெல்லாம் இல்லாமல் மைண்டை எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல ஆக்டிவாகவும் வச்சுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வாசனைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த அந்த சேரில் அந்த வெட்டிவேர் மேட்டை போட்டு உட்காந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மூளைச்சூடு ஏற்படுறது, அது மாதிரி ஃபைல்ஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப அற்புதமான ஒரு ரெமடியாக இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே இந்த மாதிரி பொருட்கள் இந்த மாதிரி வடிவமைக்கப்பட்டு தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து வேணுங்கிறவங்க வாங்கி பயன்படுத்தலாம். இதே மாதிரி வெட்டி வேரை வாங்கி நாற்று வாங்கி நம்ம வீட்டில் வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் வெட்டி வேர் நாற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டில் வந்து இருபது பீஸ் இருக்கிறது மாதிரி ஒரு கட்டு வந்து ரெடி பண்ணி எல்லாருக்கும் வாங்கும் வகையில் அதை டிஸ்பிளே பண்ணியிருக்கு. இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போய் நீங்கள் வீட்டிலே கூட வளர்த்து பயன்பெறலாம். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த ப்ராடக்ட்டுகளில் அந்த மாதிரி அதனுடைய ஆயில், அதனுடைய எசன்ஸ்லாம் எடுத்து நிறைய விதமான அழகு சாதன பொருட்கள், இந்த மாதிரி ஷாம்பு, அதே மாதிரி ஃபேஸ் வாஷ், ஹேர் ஆயிலுக்கு தனியாக அதுக்கான ப்ராடக்ட்டுகளோடு சேர்த்து அது ஒன்று பண்ணாமல் நீ பெயின், அதாவது முட்டி வலி தைலங்கள், அது மாதிரி சென்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் தயார் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சோப்பு சோப்பு வந்து நம்ம அன்றாட நம்ம குளிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய லிக்விட் சோப்பும் சரி நார்மல் சோப்புமே வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேரில் தயாரிப்பு பண்ணி அது டிஸ்பிளேயில் இருக்குது. நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அந்த மாதிரி ஃப்ளவர் பொக்கே, நம்ம ஃப்ளவர் பொக்கேலாம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஃப்ளவர் பாட் வச்சு தண்ணி ஊற்றி நம்ம ஃப்ளவர் போடும் பொழுது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம எடுத்து அதுக்கு மாற்றிட்டே இருக்கணும், வேலை செஞ்சுட்டே இருக்கணும். அதே சமயம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் ஆகும் டெய்லி நம்ம ஃப்ளவர் மாற்றிக்கிட்டே இருக்கும் பொழுது. இது வந்து ஒன்ஸ் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு மனத்துக்கும் மனமாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், பல வருடங்கள் நம்ம அதை வந்து பயன்படுத்திக்க முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான ஃப்ளவர் பொக்கேலாம் விதவிதமாக இருக்குது. இதை வந்து அலங்கார பொருட்களாக நம்ம வால் ஹேங்கிங் மாதிரி மாட்டக்கூடிய பொருட்களும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி பார்த்து வாங்கி பயன்பெறும் வகையில் அது வந்து டிஸ்பிளே பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் வே வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு விரும்பக்கூடிய அன்பர்கள் நீங்கள் வந்துட்டு வாங்கி பயன்படுத்தலாம். இந்த ஸ்டால் முடிஞ்சதுக்கப்புறம் கூட வாங்கணும்னு விருப்பப்படுற நபர்கள் AVS Organic ஷாப்பில் அவைலபிளாக எப்போவுமே இருக்கும். நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நன்றி. இன்புற்று வாழ்.